அதற்கு அவர் அதை பின்தொடர் அதை பின்தொடர் அதை நீ பிடித்து அதை நீ பிடித்து சகலத்தையும் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அதை நீ ஃபாலோ தான் ஆகணும் தாவீது நீ ஃபாலோ பண்ணிதான் ஆகணும் அமலக்கின விற்றாதே விற்றாதே அமலக்கின நீ மேற்கொண்டுதான் ஆக வேண்டும் சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்ட தெரிந்தெடுக்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளை போராடிதான் ஆகணும் நான் நல்ல போராட்டத்தை போராடினேன் போராடிதான் ஆகணும் விசுவாச ஜீவியத்தில் போராட்டம் உண்டு போராடிதான் ஆகணும் ஆமேன் அமலேக்கியன் யார் என்பது நமக்கு தெரியும் அவனுடைய கை கத்தனுடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தது ரவி தீமிலே இஸ்ரவேலர்கள் பாளையம் இறங்கின போது முதல் முதலாவது அமலேக்கியன் ரட்சிக்கப்பட்ட மீட்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட கானானை நோக்கி பயணிக்கிற சுதந்திரிக்கும்படி தெரிந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேலுக்கு விரோதமாய் துணிகரமாய் வருகிறான் தேவனுக்கு எதிரானவன் தேவ பிள்ளைகளுக்கும் எதிரானவன் தேவனை பகைக்கிறவன் தேவ பகைக்கிறவன் அதே போலதான் தேவ பிள்ளைகளுக்கு எதிரானவன் தேவனுக்கு எதிரானவன் தேவ பிள்ளைகளை பகைக்கிறவன் தேவனை பகைக்கிறவன் தேவ பிள்ளைகளை ஒடுக்க நினைக்கிறவன் தேவனோடு யுத்தம் செய்கிறான் அப்பொழுதுதான் கத்தர் சொன்னார் இந்த யுத்தம் தலைமுறை தலைமுறைக்கு நடக்கும் நமக்கு யுத்தம் மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல விசுவாச ஓட்டத்திலே நம்மை வீழத்தள்ளவும் நம்மை மோசம் போக்கவும் பிசாசானவன் பல விதங்களிலே முயற்சிப்பான் ஒரு தேவ பிள்ளை தெளிவாய் இருக்க வேண்டும் அழைக்கப்பட்ட எப்படி ஒரு யுத்தம் வந்ததோ அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த யுத்தம் உண்டு இந்த போராட்டம் உண்டு ஆனால் ஒரு காரிய நிச்சயம் என்ன நாம் கர்த்தருக்காய் நிற்கும் போது நமக்காய் யுத்தம் பண்ணுவா இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல இந்த யுத்தம் தேவனுடையது சொல்லுங்க பார்க்கலாம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து இழைத்து பின்வருகிறவன் பின்வருகிற அமலேக்கியன் தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து அமலேக்கிய தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து எகிப்திலிருந்து புறப்படுகையில் நீ இழைத்து விடாய்த்து இருக்கிற போது பின் வருகிற உன் பாளையத்தில் உள்ள பின் வருகிற உன் பாளையத்தில் உள்ள எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு வெட்டினான் என்பதை நினைத்திரு மறந்துராத எடுத்த வார்த்தை கவனிங்க உன் தேவனாகிய கருத்து உன் தேவனாகிய கர்த்த நீ சுதந்திரித்துக் கொள்ள நீ சுதந்திரித்துக் கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் உன் தேவனாகிய கத்தனை சுதந்திரித்துக் கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இழைப்பார பண்ணும் போது நீ அமலேக்கின் பேர் அமலேக்கின் பேரை வானத்தின் கீழ் இராத வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண அழிய பண்ண கடவாய் இதை மறக்க வேண்டும் இதை மற வேண்டாம் நமக்கு ஒரு ஒரு இழைப்பாறுதல் கிடைச்சதும் நாம் அசதியாயிருக்கிறோம் ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த அமலேக்கியனுடைய ஒரு சின்ன அட்டையாளம் கூட இல்லாதபடிக்கு நீ அழிக்கணும் நீ யுத்தம் பண்ணணும் இதை மறந்துடாத இப்ப பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நீ அசதியாயிராதே ஒரு போதகர் சொன்ன ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது ஒரு மீட்டிங்கில் ஒரு தேவ மனிதர் சொன்ன ஒரு சாட்சி அவருடைய நண்பர் ஒருவர் காட்டு பகுதியில் ஊழியத்துக்காக கத்தர் காண்பி தந்த பகுதியில் போய் அவர் ஒரு வீடு கட்டி ஒரு சின்ன கம்புகளால் ஒரு வேலையெல்லாம் வச்சு அங்கே தங்கி இருக்கிறார் தங்கி இருந்து பகல் நேரத்தில் போய் ஊழியெல்லாம் செஞ்சுட்டு வருவார் அந்த சரௌண்டிங்ஸில் யாருமே கிடையாது தனியாக ஒரு இடத்துல அப்படிதான் ஒரு நாள் இரவு லேட்டா அவர் வாரார் நல்ல களைப்புடன் வருகிறார் களைப்போடு வந்து போகலாம் அந்த கையில் டார்ச் வச்சு அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போகலான்னு பாம்பு சுதாரித்து கொண்டு என்ன இருக்கிற ஒரு எடுத்து நல்ல அடி அடினு அடிச்சு கொண்டுட்டார் அது செத்துட்டு அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடி கேட்டு பக்கத்துல செத்ததும் இவர் என்னப்பட்டார் கம்பால அப்படி தள்ளி போட்டார் தள்ளி போட்டு அப்புறம் பார்க்குறாரு ரொம்ப டயர்டு சரி நாளைக்கு எரிச்சிடலாம் நாளைக்கு இதை காலையில் எழுந்து எரிச்சிடலாம்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்குள்ளே போயிட்டார் வீட்டுக்குள்ளே போய் கதவை போட்டு ஜோமெண்ட்டு படுத்துட்டார் இரவு ரெண்டு மணி இருக்கும் கதவை ஒருத்தங்க போட்டு டப் டப் டப்னு அடிக்கிறான் இவர் இவருக்கு டவுட் என்ன டவுட்னா இந்த ஏரியாவில் யாரும் கிடையாது யார் இந்த கதவை அடைக்கிறாங்க இவர் இந்த பகுதியில் இருக்கிறதுனால ஒரு கன்னெல்லாம் வச்சிருந்தார் இதானியமே மிருகங்கள்டந்து காப்பாற்றிக்கொள்ள ஒரு சின்ன கன்று எல்லாம் வச்சுருந்தார் அப்போ எதுக்கும் டவுட்டில் அவர் விண்டோ ஓப்பன் பண்ணி அவர் இருந்து விண்டோ ஓப்பன் பண்ணால் அந்த கதவு ஃப்ரெண்ட்டு தெரியும் பார்த்தா ஒரு பெரிய பாம்பு வந்து நின்று அந்த கதவை ஓங்கி கோபத்தில் வந்து அப்படி தட்டுது கொத்துது அப்படி முட்டுது இவர் சுதாரித்து கொண்டார் இது எப்படி வந்தது என்பது அவர் சுதாரித்து கொண்டார் அந்த பாம்பு அங்கே செத்து கிடக்குது அதை பார்த்துட்டு நேராக இந்த இடத்துல வந்து ரெண்டு அந்த கதவை அடிச்சுட்டு இருக்கு இவர் இருந்து கண் எடுத்து அடிச்சிட்டார் அது செத்துட்டு நேர போய் என்ன செய்தார் என்றால் இனி நான் வந்து காலை வர பார்த்துருக்க கூடாது என்று சொல்லி அந்த ரெண்டையும் மண்ணனை ஓட்டி தீ வைத்து எரித்து விட்டார் இந்த சம்பவத்தை அந்த போதகர் சொல்லும் போது எதற்காக சொல்லுகிறார் என்றால் நீ முடிஞ்சுட்டு நினைச்சிட்டு நீ போயிடாத உனக்கு அந்த கன்ஃபர்மேஷன் வேணும் இனி இந்த சத்துரையன் எல்லைக்குள்ள வர மாட்டாங்கிற தெளிவு வரது வர நீ போராடிட்டு தான் இருக்கணும் ஆண்டவர் நான் போன மாட்டு நீ போய் தான் ஒன்று தாவித விட்டுறாத அவன் கொஞ்சம் பறிச்சுட்டு போயிட்டான் சரி போறது போ விட்டுறாத ஆண்டவர் தெளிவா சொல்ல நீ சுதந்திரித்து உனக்கு கொடுக்கும் தேசத்தில் அவர் சத்ருனுடைய டார்கெட்டை என்னவென்றால் நம்முடைய சுதந்திரம் நம்முடைய சுதந்திரம் அதாவது எனக்கென்று தேவன் கொடுக்கிற சின்ன விஷயத்துல கூட அவன் கை வைக்க பார்ப்பான் தெய்வீக சுகம் பிள்ளையின் அப்பம் அந்த அப்பத்தில் அவன் கை வைப்பான் பிள்ளையின் அப்பமா சுகம் அண்டுவர் சொல்லுகிறார் நீ அமலேக்கின் பேர வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவுள் இதை மறந்துறாத தேவ பிள்ளைகளை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள் கோலை நீட்டுறது மட்டும்தான் மோசையின் வேலை காற்றை அனுப்பி சமுத்திரத்தை பிளக்கிறது கர்த்தருடைய செயல்